அனைவருக்கும் நம்முடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் இலவசமாக ஏழை எளிய மக்களுக்கு செய்துள்ளோம். அவருடைய சாதனை விழா இப்பொழுது மருத்துவமனைக்குள் சுதந்திரமாக இப்படி ஒரு சிறப்பு சிகிச்சை பிரிவை நடத்தி கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகளாக இதை நாம் வெற்றிகரமாக நடத்தி வருகின்றோம். அன்றைக்கு கூட்டியிருந்தார்கள். அந்த கூட்டத்திலே நாங்கள் ஒரு சிறு ஆலோசனையை சொன்னோம். இது போல ஏதோ ஒரு சிறப்பு சிகிச்சை பிரிவை அல்லது குழந்தைகள் பிரிவோ அல்லது ஆபரேஷன் தியேட்டரோ நாம் எப்படி செய்யலாம் என்ற சொன்னபொழுது நான் உதயச்சந்திரன் சார்கிட்ட கேட்டதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு எம்ஓஐ மட்டும் நாங்கள் பண்ணி கொடுங்க, ஃபண்ட்ஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நாங்களே எங்கள் டோனர்ஸ் ட்ரஸ்டீஸ் இருக்கான்னு சொன்னோம். ஸோ அந்த வகையில் வந்து அவர் பண்ணதுக்கப்புறம் முதல் முறையாக திரு மதிப்பிற்குரிய எஸ்கேஎம் அவர்களும் மதிப்பிற்குரிய சக்தி மசாலா அவர்களும் முதல் ஆளுக்கு ஒரு நிறைய தனியார் மருத்துவமனையில் பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் கேசஸ் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஹெச்ஐவி பாசிட்டிவ் இருக்கிறவங்க மஞ்சக்காம. ஸோ நம்ம வந்து பாசிட்டிவ் கேஸுக்காகவே அந்த மிஷின் வச்சு அவங்களையும் நம்ம வந்து இன்றைக்கு அவங்களுடைய உயிர்களையும் நம்ம அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மருத்துவர்களும் நமக்கு ஒத்துழைப்பு அளித்தார்கள். அவருடைய ஒத்துழைப்பினால் தான் நம்ம இந்த அளவுக்கு செய்ய முடிகிறது. நம்ம ஃபண்டு கொடுக்குறோம், எல்லா ஸ்டாஃப் நம்ம அப்பாயின்ட் பண்ணுறோம், சேலரி கொடுக்குறோம். பட் இருந்தாலும் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வர்றப்ப நம்ம ஜிஹெச் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. தொடர்ந்து இன்னும் நமக்கு வந்து அவங்க கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவர்கள்.
ஒரு ஆறு வருடங்கள் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை மிஷின்களை மாற்ற வேண்டி வருது. அதெல்லாம் நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம பார்த்த ஒளிரும் ஈரோடுடைய கீதம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நடிகர் சூர்யாவுக்கு.
இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நாங்களா கற்றுக்கிட்டு செய்து கொண்டிருக்கும் நடைமுறை நடைமுறையில் நடந்திருக்கிற விஷயங்கள் அதெல்லாம். இதே மாதிரி இன்னைக்கு வந்து தொண்ணூற்றி மூணு பேர் சார் இன்னைக்கு இருக்காங்க சார், மெம்பராக இருக்காங்க சார். வருஷம் ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. நேற்று கூட ஒரு மெம்பர் கேட்டிருக்காரு.
எங்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆண்டு ஈரோடு நகரத்தை பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, ஈரோடு நகரம் தூய்மையற்ற நகரங்கள் பட்டியல் இருக்கு. அதுலயும் ஏதோ ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அது உண்மையோ பொய்யோ நமக்கே தெரியும் நம்ம நகரத்தை பத்தி.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும்.
நம்மளும் கலெக்டராக போகிறோம் அப்படின்னு ஒரு பெருமை இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். அதில் ஈரோடாக போகிறது வந்து ரெண்டு சந்தோஷம், ரெண்டு விஷயம். ஒன்று, ஈரோடு கொங்கு மண்டலத்தில் ஒரு சிறப்பான மாவட்டம் அப்படிங்கிறது. ரெண்டாவது, தந்தை பெரியார் பிறந்த மாவட்டத்துக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. தந்தை பெரியாருக்கும் வந்து சமூக நலக்கும் அப்படிங்கிறதுக்கும் நிறைய இந்த மண் வந்து சமூக நீதியில் சமூக நலம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து எப்போவுமே ஒரு கண்ணோட்டம் இருக்கிற ஒரு மண். அது இப்போ நம்ம அந்த ஒளிரும் ஈரோடு என்ன பணிகள் செய்திருக்கு அப்படிங்கிறது. இது.
நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு அலாட் பண்ணுறோம், நீங்கள் எடுத்து பண்ணுன்னு சொன்னாங்க. இப்போ நான் டாடா ட்ரஸ்ட் சொன்னேன், எங்களுக்கு டென் க்ரோர்ஸ் வேண்டாங்க, எங்கள் சென்டருக்கு மட்டும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து நியர்லி ஒரு எயிட்டி லேக்ஸ் ஒன்று ஒன்றா ஃபண்ட் அலாட் பண்ணாங்க. இன்னைக்கு பதினாறு மிஷினரி வச்சு நம்ம வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, பதிமூணு வருஷமா நம்ம ஸ்டார்டிங்ல இன்னைக்கு வரைக்கும் பதிமூணு வருஷமா ஸ்டார்டிங்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இன்சூரன்ஸ் முதல்வர் காப்பீட்டு திட்டம் இல்லாம இந்த டயாலிசிஸ் சென்டருக்கு மட்டும் ஐந்து கோடி அறுபது லட்சம் ரூபாய் நம்ம இது வரைக்கும் நம்முடைய அறக்கட்டளை இதற்காக செலவு செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட இருக்கிறது என்று கூறி இந்த விழாவிற்கு நாங்கள் அழைத்த வந்து பொழுது மதிப்பிற்குரிய முன்னாள் நம்முடைய ஆட்சியர் டாக்டர் என்றோம். அதற்கு இன்றைக்கு இன்றைய ஆட்சித்தலைவர் உண்மையிலேயே சொல்லப்போனா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அவருடைய பயோடாட்டா ஆட்சித்தலைவர் வரைக்கும் முன்னாடி அவர் பயோடாட்டா எங்களுக்கு ஒளிரும் ஈரோடு இருந்தது. அதை கேட்டப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஸோ மீண்டும் ஒரு பிரபார நம்முடைய ஒளிரும் ஈரோடு சங்கம் வருவோம் என்று வரவேற்கின்றோம். புதிதாக இணை இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார் டாக்டர் எஸ் சாந்தா சாந்தகுமாரி அவர்கள் வந்து வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு நமக்கும் அவர் உதவி புரிவார்கள். மற்றும் ஆர்எம்ஓ, சூப்பரிண்டென்ட், பல்வேறு அமைப்புகள் சார்ந்த நிர்வாகிகள், பத்திரிகையாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நம்முடைய பயனாளிகள் அத்தனை பேரையும் ஈரோ ஒளிரும் ஈரோடு சார்.
ஏற்கனவே ஹிஸ்டரி சொல்லிட்டாரு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்கள் ஒளிரும் எங்களுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டோம். அப்போ வந்து சக்தி மசாலா ஒரு மிஷினு, எஸ்கேஎம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தோம். அவங்க வேற எதுவுமே பண்ணல, வரவு செலவு பார்த்தாங்க, அதனுடைய ஆளுகளை பார்த்தாங்க, சாங்ஷன் பண்ணாங்க, அஞ்சு மிஷின் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மிஷின்களை மாற்ற வேண்டி வந்து அதெல்லாம் நம்ம மாற்றிட்டு இருக்கிறோம், ஒரே மாற்றிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம பார்த்த ஒளிரும் ஈரோடுடைய கீதம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நடிகர் சூர்யாவுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். ஏவிஎம் பி தியேட்டருக்கு ஏ தியேட்டர் சொல்லி வளர்ந்தாங்கன்னு சொன்னார். நாங்கெல்லாம் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். சிவாவுக்கு ஒரு பிசினஸ் தான் இருந்தாங்க, கோயம்புத்தூர்ல சென்னையில் இருந்தாங்க. அவங்க நீங்கள் போய் ஃபாலோ பண்ணிக்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் போய் பார்த்தா நாங்களே எதிர்பாராத மாதிரி இது நடிச்சு கொடுத்தார். இந்த ஒரு போர்ஷன் நடிச்சு ஆட் பண்ணி கொடுத்தார். அதே மாதிரி துவக்க விழாவுக்கு நேரடியாக விழா கல்லூரிக்கு வந்திருந்து துவக்க விழாவை சிறப்பாக நடத்தி வச்சார். அதுக்கப்புறம் எங்களுடைய பயணம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சது. நாங்கள் ஏழு பேர் ஆரம்பித்தோம், முப்பது பேர் ஆனோம். வருஷம் ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர்னு சேர்ந்து ஒவ்வொரு அர அறங்காவலரும் உள்ளே வரும்போது அஞ்சு லட்சம் ரூபா செலுத்திட்டு தான் வரணும். வருஷம் ரெண்டு லட்சம் ரூபா கம்பல்சரியாக கொடுக்கணும். அது போக எந்த ப்ராஜெக்ட்னாலும் ஒரு மெசேஜ் போட்டால் மீட்டிங்லாம் போட மாட்டோம், வருஷம் ஒருக்கா தான் மீட் பண்ணுவோம் நாங்கள். வாரம் ஒரு மீட்டிங் இருக்கும். அதில் வந்து முக்கியமானவங்க, அதாவது யார் நிர்வாகிகளும் கலந்துக்குவாங்க. மற்றபடி வருடம் ஒரு முறை குடும்ப விழா நடத்துவோம். அவ்வளோதான் எங்களுக்குள்ள இருக்கிற மீட்டிங் சிஸ்டம். அப்புறம் நல்ல விஷயங்கள் தெரியறதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பேசுவோம், கமிஷனர்கிட்ட பேசுவோம், மினிஸ்டர் மினிஸ்டர்கிட்ட பேசுவோம். அவங்க சொல்ற நல்ல விஷயம்னா சில விஷயங்கள் செய்ய முடியாதுங்கிறதையும் சொல்லுவோம், சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லுவோம். அதுல நாங்கள் முக்கியம் எடுத்துக்கிட்ட விஷயங்கள் வந்து நீர், சுகாதாரம், கல்வி, அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எஜுகேஷன், ஸ்போர்ட்ஸ், இதெல்லாம் தான் எடுத்துருக்கோம்.
Waste management waste management sir ஒரு ப்ரோக்ராம் போட்டோம், இன்னும் சரியா வரல, அதுக்கும் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறோம், வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி வச்சுட்டுங்க இந்த ஒரு பத்தாண்டுகள் கூடிய அளவில் சுமார் நாற்பத்தஞ்சு கோடி ரூபாயை வந்து நம்ம ஊருக்கு செலவு பண்ணிருக்கோம். வேண்டி எந்த ஒரு அரசியல்வாதிகளையும் நாங்கள் மெம்பரா சேர்த்திக்கிறது இல்லை அப்படிங்கிற முடிவில் உறுதியா இருந்தோம். நல்லதோ கெட்டதோ யாரையும் தப்பா சொல்ல வரல, பட் அது இருந்தா பிரச்சனை வருங்கிற பயத்தை சொன்னோம். அது இன்னும் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்தாங்க விஷயங்கள் அதெல்லாம். இதே மாதிரி இன்னைக்கு வந்து தொண்ணூத்தி மூணு பேர் சார் இன்னைக்கு இருக்காங்க சார், மெம்பர் இருக்காங்க சார். வருஷம் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நேற்று கூட ஒரு மெம்பர் கேட்டிருக்காரு, எங்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னு கேட்டீங்க, அதுலயும் ஏதாவது ஒரு இடம் கொடுத்துருக்காங்க, உண்மையோ பொய்யோ நமக்கே தெரியும் நம்ம நகரத்தை பத்தி. இதுல குறை சொல்லிட்டு இருக்கல பிரயோஜனம் இல்லை. இந்த முறை லயன்ஸ் கிளப்பு, யாரு லயன்ஸ் கிளப்
ஈரோடு நகர ஈரோடு மாவட்ட மக்களின் நலனுக்காக பல்வேறு நிதி உதவிகளையும் மாவட்ட ஆட்சியர் கூறியது போல அவருடைய அன்பான செய்ய வேண்டும் என்ற ஒரு கொள்கின்றேன். இந்த ஈரோடு நான் மாவட்ட ஆட்சியராக பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே வரும் பொழுது மாவட்ட மக்களின் அன்பும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களின் ஈடுபாடும் நாம் அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டும், அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்ற வேண்டும், அரசாங்கத்திலே செய்யக்கூடிய திட்டங்களிலே என்ன இடைவெளி இருக்கின்றது அந்த இடைவெளியை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என ஒவ்வொருவரும் ஒரு நல்ல உள்ளத்தோடு பணியாற்றும் பொழுது நமக்கும் இங்கே ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு நாமும் இதில் பணியாற்ற வேண்டும் ஒரு நல்ல எண்ணம் உருவாகிறது. அந்த வகையிலே நான் இன்று மிக்க மகிழ்ச்சியாக நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தொடர்ந்து இந்த பணிகளை அவர் செய்வார். அவரை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த அரசு பணிக்கு அவர் துணை ஆட்சியராக பயிற்சிக்கு வரும் நாளிலிருந்து இன்று வரை நாங்கள் ஒன்றாக பயணிக்கின்றோம். ஆகவே நான் மாவட்ட ஆட்சியராக அவர் பணி ஆணை வந்தவுடனேயே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் நமக்கு மிக்க அறிமுகமாக ஆன பத்து பன்னெண்டு ஆண்டுகளாக நாம் தொடர்ந்து உறவில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தம்பி நமக்கு மாவட்ட ஆட்சியராக ஈரோடுக்கு செல்கிறார். தொடர்ந்து அந்த பணிகளை மிக அருமையாக பணியாற்றுவார் என்ற ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அந்த எண்ணத்தை இன்றும் அவர் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்பது மிக்க மகிழ்ச்சி. இந்த கூட்டத்தில் பேசும் பொழுது தெரிவித்தார்கள், இந்த டயாலிசிஸ் யூனிட் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றது. அதற்கு முக்கிய காரணம் நீங்கள் அப்பொழுது கொடுத்த ஒரு நிதி உதவி.
அது மட்டுமல்லாது அதை இத்தனை ஆண்டுகளாக அதை தொடர்ந்து செய்கிற ஒரு மனப்பக்குவம். ஏனென்றால் நிறைய திட்டங்களை நாம் ஆரம்பிப்போம், அடுத்து அது அப்படியே தொய்வு ஏற்பட்டுவிடும். ஆனால் அந்த தொய்வு ஏற்படாமல் முதல் நாளில் எந்த அளவுக்கு சிறப்பாக அனைவரும் இதை செய்தீர்களோ அதே அளவுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டயாலிசிஸ் சென்டர் தமிழ்நாட்டிற்கே ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றது. நிறைய மாவட்டங்களிலே தம நமது தமிழக அரசு தமிழக அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் டயாலிசிஸ் யூனிட் இப்ப நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அங்க டயாலிசிஸ் யூனிட் பண்ற இடத்துல எல்லாமே அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு ஒரு பயிற்சி இடமாகவும், அவர்கள் வந்து இங்கே பார்த்துவிட்டு இதே அளவிற்கு சிறப்பாக மற்ற இடத்தில் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு ஸ்டடி சென்டர் மாதிரி இதை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த வகையிலே நமது ஜாயிண்ட் டைரக்டர் அவர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் ஒளிரும் ஈரோடு அனைத்து தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக கூட சென்னையில் ஒரு ரெண்டு டயாலிசிஸ் சென்டர் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு நம்மளுடைய இந்த அக்ரிமெண்ட்டை தான் வந்து இங்க எல்லாம் ஸ்டடி பண்ணி எடுத்துட்டு போனாங்க. ஸோ அந்த அளவிற்கு ஒரு முன்மாதிரியாக இது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதில் பெருந்துறையிலிருந்து பெருந்துறை மருத்துவக் கல்லூரி முதல்வர் மற்றும் மருத்துவர்கள்லாம் வந்திருக்காங்க, ப்ரொஃபசர்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ பெருந்துறையிலுமே வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் எந்த அளவுக்கு இந்த பெருந்துறை மருத்துவக் கல்லூரியை நாம் டெவலப் செய்யணும், அங்க இருக்கக்கூடிய பெட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும், பேஷண்ட் ஃப்ளோ இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து பேசுவாங்க. ஸோ அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய முயற்சிகள் இன்று நல்ல முறையிலே வளர்ந்து இன்று ஒரு தமிழ்நாடு அளவிலே பெருந்துறை மருத்துவக் கல்லூரி ஒரு சிறந்த இடத்தை சிகிச்சையிலும் சரி எல்லா விதத்திலுமே ஒரு நல்ல ஒரு பெயர் வாங்கக்கூடிய அளவிலே வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்றால் அங்க இருக்கக்கூடிய அனைத்து நமது மருத்துவர்களும் டீன் மற்றும் அவருடைய அவருடைய முயற்சிகள் வந்து பாராட்டப்பட வேண்டியது. அதற்கு பெருந்துறையில் இருக்கக்கூடிய நமது தொழிலதிபர்களும் நல்லுள்ளம் கொண்டவர்களும் ஒளிரும் ஈரோடு உறுப்பினர்களும் பெருந்துறை மருத்துவக் கல்லூரிக்கும் தினந்தோறும் அவர்களுக்கு தேவையான சேவைகளை தேவையானதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசும் பொழுது ஒளிரும் ஈரோடு சேர்மன் சார் குறிப்பிட்டாங்க, நம்ம ஈரோடு மாநகருக்கு சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்ன கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி அவார்டு கூட வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன் ஈரோடுல. ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ கொஞ்சம் ரேங்கிங்ல பின்னாடி இருக்குன்னு சொன்னாங்க. சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு என்னுடைய சின்ன கருத்து, அதுக்கு செலவெல்லாம் பண்ணவே தேவையில்லை. ஒன்று நமக்கு தேவையானது மனமாற்றம், அவ்வளவுதான். சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு it is community participation வேணும், எல்லா மக்களுடைய மனமாற்றம் வேணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குப்பையினாலும் சரி, ஒரு கடை ஒரு ஹோட்டல் எதுவாக இருந்தாலும் அதை வந்து தரம் பிரித்து வைக்கணும்.
நம்ம கார்பரேஷன் வந்து அதை தரம் மிக்ஸ் பண்ணாம திருப்பி மிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ மிக்ஸ் பண்ணாமல் எடுத்துட்டு போய் டிஸ்போஸ் பண்ணணும். ஸோ அந்த டிஸ்போசல் தான் நமக்கு வந்து முக்கியம், தரம் பிரித்து கொடுக்கறது முக்கியம். ஸோ கலெக்ஷன் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸியாக பண்ணிடுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பிரைமரி கலெக்ஷனில் தரம் பிரித்து கொடுக்கணும், டிஸ்போசல் கரெக்டாக பண்ணணும். ஸோ இது ரெண்டை மட்டும் பண்ணோம்னா நம்ம பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்து மக்கள் மத்தியில் ஒரு மன மாற்றத்தை உண்டாக்கி ஒரு கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன் கொண்டு வந்தால் பண்ணிட முடியும். நிறைய நகரங்கள்ல இப்போ நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய சிரமமான காரியமே கிடையாது. அதே மாதிரி டிஸ்போசலுக்கு இப்போ நிறைய டெக்னாலஜிலாம் ஹை நல்ல அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. அதையும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னாக்க ஈஸியாக பண்ணிடலாம். டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல வந்து இப்போ நம்ம ஃபார்மர்ஸ் அசோசியேஷன்லாம் திருப்பி நாங்கள் பேசிட்டு நிறைய மாடர்னைசேஷன் ஆஃப் சேனல்ஸ்ன்னு சொல்லி இப்போ நிறைய இருக்கிறோம். இந்த கூட்டத்தில் வந்து இவ்வளோ பேர் வந்து இன்ட்ரெஸ்டாக கலந்துக்கிட்டாங்க. நிறைய பேர் வந்துட்டு சேர் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில நின்றுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு சப்போர்ட்டிவா ஒவ்வொரு திட்டங்களும் நல்லா செயல்படணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவங்க மத்தியில தெரியுது. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து.
Doctor Karunanidhi, doctor Kanagachalamkumar, doctor Kanagachalamkumar. அடுத்து நம்முடைய நமக்கு உதவி செஞ்சவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எட்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வேல்யூ உள்ள பரிசோதனையில ஃப்ரீயா பண்ணியிருக்காரு. டாக்டர் சசிகுமார் சர்ஜனுங்க, நமக்கு அந்த surgeon. Doctor Kavitha Spandana scan, doctor Nagendran. நம்ம வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் இவங்க ஒரு ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இவங்க நம்ம பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு ரூபாய் தான் அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த டைம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. South Indian Krishnamurthy Deepa lab. இந்த அடுத்து டயாலிசிஸ் சென்டருக்கு ஆரோ பிளான்ட் வாங்கி நம்முடைய சாதனை புரிந்த நம்முடைய ஒளிரும் ஈரோடுடைய பணியாளர்கள் அவர்கள் கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள். முதலில் அடுத்து பெடரல் வங்கி, பெடரல் பேங்க் நமக்கு ஒரு இது அமைச்சிருக்கு.
இது என்னங்க இது? வர சொல்லி அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்களா?
பெடரல் அடுத்து இங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சிங்கப்பூர் வேலை வச்சு போயிட்டாங்க. நம்ம ஸ்டாஃப் சிங்கப்பூர் வேலையில் இருக்காங்க. பட் இப்போ அவங்க ஃபாதர் மூலியம் மாசம் மாசம் நம்முடைய புவர் பேஷண்ட்ஸ்க்கு அஞ்சு கிலோ அரிசி முப்பது பேருக்கு மாசம் மாசம் கொடுத்துட்டு இருக்காங்க புவர் பேஷண்ட்ஸ். அடுத்து நம்முடைய சவுத் இந்தியன் வங்கி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நம்மளோட டயாலிசிஸ் மிஷினை வந்து சவுத் இந்தியன் பேங்க்ஸ் வந்து நமக்கு சானிட்டரி திரு பிரகாஷ். அடுத்து நன்றி சார், நன்றி சார். அடுத்து வாழ்த்து நம்முடைய அறங்காவலர்களும் நம்முடைய பணியாளர்களும் இங்கே இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓகே.
அறங்காவலர் இருங்க. புது புது மாவட்டத்தை பார்க்கணும். நம்ம ட்ரஸ்டீஸ் யார் யார் இருக்கீங்களோ அப்படி இருங்க. அதே மாதிரி இன்னும் வந்து நம்ம ஜேடி மேடம் பேசணும், ரெண்டு பேரும் பேசணும். எல்லாம் ஆர்வம் காரணமா எல்லாம் மேல வந்துட்டாங்க. ஒரே அடி அனுப்ப முடியல.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.